கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறப்போ. பாண்டவர் கோயில் இருக்க தெய்வங்களாக பாருங்கள். வனபத்திரகாளியம்மன், பஞ்சபூதங்கள், குண்டம்ங்க, கங்காதேவி, திரௌபதி, பாஞ்சாலி அம்மன் அவங்களோட இருப்பிடம். அதோட அவங்க இந்த இடத்துல தான் இருந்ததுக்காக சாமி தெய்வங்களாக இங்கே இருக்கிறாங்க. இன்னைக்கு இங்கே தான் அவங்க பாண்டவர்களோட நெருப்பு வாயில் குகை. இது கரெக்டாக இங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா மார்க்கம்பட்டியில் இருக்கிற ஸ்ரீ மாம்பாறை முனியப்பன் கோவில் மலை குகையில் தாங்க இந்த சாமி இருக்குது.
இங்க வந்து ஃபுல்லாக டேய் பேசுறது எனக்கு சொல்லி கொடுறா, நானும் போட்டு ஆட்டுறேன். டேய்
பொதிகையில் தோன்றிய கொன்றிங்கி தென்றல். நான் மலை எப்படி, மலை ரொம்ப உயரமாக இருக்கு. அடுத்து நம்ம எங்கே பார்க்க போகிறோம்னா மாயவர் பெருமாள் சாமி பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்த்தது பாண்டவர்களோட குகை. இப்போ நம்ம சரியாக இருக்கிற இடம் வந்து மாம்பாறை முனியப்பன் கோயிலோட மலை மேலே இருக்கிறோம். இந்த குகைக்கு பக்கத்தால் இதாங்க சூரிய குண்டம், அது மாங்கனி. நம்ம இப்போ நேரடி எங்கே போகிறோம்னா இதுக்கு பக்கத்தாலே இருக்கிற ஸ்ரீ மாயவர் பெருமாளத்தை பார்க்க போகிறோம். அவங்களோட
நீங்களும் வெள்ளிங்கிரி மலை இருக்குதுல்ல ராசு, அங்கெல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் இதே மாதிரி பூஜை வச்சுட்டு கொண்டு பூஜை வச்சுட்டு அடுத்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒன்று இருக்கு, ஈச்ச மரம் மாட்டம் இவ்வளோ வளர்த்தி இவ்வளோ வளர்த்தி வேறு.
வீடெல்லாம் வேண்டாம்,
இப்போ நம்ம பார்த்துருக்கிறது
அந்த ஒரே சுவாமி என்ன ராசு சொல்லுங்க.
வீடெல்லாம் வேண்டாம். தொழிலையுமே
தென்னஞ்சோகையாட்டு இருக்குதுல்ல, அந்த தென்னஞ்சோகையில வந்து நீ ஒரே கையில தோட்டாங்கையில உருவாஞ்சி காட்ட போடணும்.
தொழிலில் டெவலப் ஆகணும், அரசியலில் டெவலப் ஆகணும். அதுக்கு எங்கே வேணாலும் எவ்வளவு செலவு பண்ணலாம்.
ஓ அல்லங்க, ஒரே ஒரு சீட் எழுதி கட்டிட்டு வாங்க அத்தனை இங்கேயே தான்.
எங்க நீ கீழே தானே கட்டியாச்சு.
அப்புறம் என்ன விடுங்க,
ம் அடுத்த போஸ்டிங் வாங்கிட்டு தான் க- கடாயோட வரும்னு சொல்லிடுங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா கரெக்டாக மரகத மாமலை மகா சித்தர் பீடம்.
வலுவான கடையோட
நம்மள எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேர்த்தையும் கூட்டிட்டு வருமில்ல செல்லம்.
பார்த்து படிச்சே போலாம்.
live live ஓடுறேன்.
இல்ல லைவ்ல பார்த்து படிச்சு வளர்றாங்க அவ்வளவு.
கூட யார் யார் வந்துக்கிறாங்களோ அதையும் சொல்லி போடணும், இல்லைன்னா கொண்டு போடுவேன்.
ஆமா டேய், இல்லைன்னா தேர்ல உட்கார வச்சிருவேன்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது நம்ம கூட வந்திருக்க நண்பர்கள் எல்லாத்தையும் பாருங்கள்.
ஆமாங்க.
இவர் தாங்க, இவர் பேர் கதிரேசன்,
ஏன்டா?
நம்ம பேர் குமாரசாமிடா கண்ணாமணின்னு சொல்லிடுறாங்க.
இவர் பேர் செல்வராஜ்,
ஆமா
இவர் பேர் குமாரசாமிங்க.
கரெக்டா சொல்லுவேன்.
வீடியோ பிடிக்கிறவரு டின்னு டின்னு மாஸ்டர்.
Ten master
cameraman வந்து ஜிகே கிரியேஷன்.
டின்னு மாஸ்டர்.
இந்த மாயூர் கோயிலுங்க.
ten master. டேய் அண்ணே கொலை
இங்கே பாருங்க, கோயிலோட சுற்றுப்புறத்தை பாருங்க.
தம்பி மாயி அங்க போய் தம் அடிக்காது.
அடே அந்த பக்கம் பாறை இருக்குது, உள்ள போயிடாத.
இங்கே பாருங்க, நம்ம கோயில் சுற்றி இருக்கிற பாறைங்க.
இவன் தம் அடிக்கிற
இந்த கோயிலுக்கு வந்து எது வேண்டுனாலும்
எல்லாம் என்ன சொல்லுங்க, அப்புறம் நானும் கூட்டி வைக்கிறேன்.
ஏதோ ஒரு கோரிக்கைக்குன்னு கூட்டி வைக்கிறாங்க. நான் நான் என்ன
நடக்குமுங்க. எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மனசில் நினச்சி நீங்கள் எதை கும்பிட்டாலும் சரி, சாமி கும்பிட்டோம்னா அந்த கோரிக்கை அப்படியே நடைபெறுதாமா.
நாலு கல் அடிச்சு வச்சுட்டாங்க.
ஓகேவா?
ம் இல்லைன்னா சொல்லுங்க, பெரிய பாண்டுகளை நான் ஊட்டிக்கிட்டு வந்தாரா வச்சுக்கணும். சரி பாருங்க,
இந்த கடை தூக்கி வச்சு
பாருங்கண்ணா, பாருங்க, ஒவ்வொன்றா அவங்கள கோரிக்கையை வேண்டி எல்லா
இது தூக்கி வச்சா போதும் பாருங்க. ஆடு அதுல கலந்து கொடுக்குறாங்க.
ஒன்றா வேண்டி வச்சுருக்குறாங்க.
கூட்டு ஏதோ ரெண்டு எடுத்து வைங்க.
எடுத்துட்டு போய் காரியம் கூடிடுச்சுங்கன்னா மறுபடியும் வந்து அதை கலக்கிட்டோம்.
களை சுட்டுருக்குறாங்க இல்லைங்க, அதுலயே ஒரு நல்ல கல்லை பார்த்து எடுத்து வைங்க.
களைச்சுடுறதுக்கு அவையே களைச்சு.
அவஞ்சு கல் அடுக்குங்க.
உங்க அவங்க களைச்ச கல்லு வருது என்ன கிடக்குதுன்னு இருந்தா நீங்க என்ன வைங்க. ஒண்ணு வேற களைச்சிட்டு
அவஞ்சு கல் அடுக்குங்க.
ஓகேவா? போதுமா?
வெய்யுங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ வைங்க. அஞ்சு கல் அடுக்குங்க, பல்கா வைங்க. இந்தாங்க பாருங்க, பேஸ்மெண்ட்டுக்கு வேறு இது போடுங்க. பகல கல்லா இருக்குது, அங்கே ஒரு சதுர கல்லா இருக்குது. சரி இது ஒன்று இது வேற வைங்க. பெரிய அந்த மாதிரி தெரியுங்க. வேற அது
இது வந்து உங்களுக்கு வெண்கலத்துல ரெண்டு பேருக்கு மூணு சொன்ன கொடுக்குற மாதிரி.
இப்போ சரியாக பாருங்கள், நம்ம கூட வந்த நண்பர்கள் அனைவரும் அவங்களோட கோரிக்கையை வேண்டி
வாங்கலாம், இல்லைன்னா சொன்னோம்னா அவங்களே செஞ்சு ஆ
தெய்வமான பெருசாக
கோரிக்கை நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க.
அதே முறை தானே அந்த வேடக்கார சாமிக்கா இங்கேங்களா
ஆ நல்லா பெருசாக இங்கே தொட்டு முன்னாடி.
இந்த சைஸா அது வாங்கிக்கலாமா?
ஆ ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் வேணால் குடிக்கிற மாதிரி.
அது பத்து லிட்டர் வேணாலும் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ஆனால் சொல்லி செய்யணும் இல்லையா?
ஆ கேட்டுக்கலாம்.
போதும்டா டேய், மணிக்கணக்கில் போட்டேன்னு எவனுமே பார்க்க மாட்டேன்.
தாங்க இந்த பாறை மேலே தாங்க இந்த சாமி இருக்குது. இது கீழே மலை கீழே போனோம்னா மாம்பாறை முனியப்பன் சாமி இருக்கிறாப்புல. அவரை வந்து அதிகப்படியாக நம்ம மொபைலில் வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கக்கூடாது அப்படின்னு கோயில் கட்டளைங்க. இருந்துமே சாமியை வந்து ஃபோட்டோவிலையோ பார்க்காதோட சரி, மொபைலில் எதுவும் எடுக்கக்கூடாது. சரியாக மாம்பாறை முனியப்பன் கோயிலுங்க, மேல் மலை, மார்க்கம்பட்டிங்க ஊர். இங்கே நீங்கள் எதா வேண்டுனாலும் அது சரியாக நட நடந்துருங்க. நல்லா இறை நம்பிக்கை இருக்கிறவங்க நம்ம இங்கே வந்து இந்த சாமி கோயிலை வேண்டலாங்க.
உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் வாங்கலாம்.
பாருங்க, தாங்க மலைப்பாதை பாருங்க. இப்போ கடைசி வழியாக மலை சுற்றுட்டாரத்தை பார்த்தாச்சுங்க. இப்போது நம்ம கீழே இருக்கிற சாமி கும்பிட போகிறோங்க. ஆனால் கொஞ்சம் கரடு முரடான பாதை தாங்க, கவனமாக மேலே வரணுங்க. நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோங்க. பாருங்க, இதான் கோயிலோட நுழைவுப்பாதை. இங்கே பாருங்க, கோயிலுக்கு மேலே வரும் படிக்கட்டு. இந்த படிக்கட்டு வழியாக தாங்க கோயிலுக்கு மேலே வர முடியும். இது கீழே இருக்கிற சாமி அசைவ சாமி, அசைவம் அசைவம் படைச்சி சாமி கும்பிடுவாங்க. இது மேலே வந்து அசைவம் சாப்பிடாதான் மேலே வந்து சாமி கும்பிடணும். அசைவம் சாப்பிட்டு மேலே வந்து சாமி கும்பிடக்கூடாதுங்க. இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்க மேலே படிக்கட்டு தாங்க. இது ரொம்பவுமே சக்தி வாய்ந்த தெய்வங்கள் இருக்கிற இடம். அதுவும் இல்லாமல் இறை நம்பிக்கை உள்ள ஆளுகளை கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணலாங்க. நம்ம ஒட்டன்சத்திரம் போகிற ரோட்டில் மார்க் மூலக்கடை மார்க்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. கிரா மார்க்கம்பட்டியிலேருந்து தெற்க ஒரு தார் சாலை அதில் வந்தோன்னா நேரடியாக மாம்பாறை முனியப்பன் கோயிலுக்கு வருங்க. அங்கே தாங்க இந்த சாமி இருக்குது. அதுக்கப்புறம்.